நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் வந்து கேட்டார், இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், தெரிந்தவர்க்கும் தெரியாதவர்க்கும் சலாம் சொல்லுதல் என்று, மற்றொன்று உணவளியுங்கள் என்று கூறினார். மேலும் கூறுவீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது அவர் கூறினார், ஒருவரின் தீங்கால் அயல் அதாவது அண்டை வீட்டார் துன்புறுத்தப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக சுவனம் செல்ல மாட்டார். கணக்கெடுப்பு எடுக்கப்படுகிறது. நம்முடைய நாடு இரண்டாவது நாடாகும் விவசாய இடத்தில். ஆனால் நம்முடைய நாட்டில் தான் விவசாய நிலங்கள் அதிகமாக உள்ளன. ஐம்பத்தி இரண்டு சதவீதம் விவசாயத்தின் மூலம் நம்முடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடமும் இந்தியாதான். இத்தகைய இந்திய நாட்டில்தான் தினம் தினம் வறுமையின் மூலம் குழந்தைகளும் பெரியவர்களும் செத்து வலியக்கூடிய நிகழ்வும் இந்தியாவில் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, தயவு செய்து உணவை வீணாக்காதீர்கள். உணவு என்பது நமக்கு மிகவும் பெரிய அருட்கொடையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாளை நாடுகாக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்க்குளத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட நடுவர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால சிங்கங்களே, என் அன்பிற்கினிய மாணவர் செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே என்னை வாழ வைத்த தமிழக தமிழகமே என்று உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் இன்று பேச எடுத்திருக்கும் தலைப்பு தமிழ் இலக்கியங்களில் பரவி கிடக்கும் இஸ்லாமிய கருத்துக்கள். தமிழ் இலக்கியங்களும் இஸ்லாமிய கருத்துக்களும் ஒன்றாகத்தான் இருக்கின்றன. நான் தமிழ் இலக்கியத்தில் ஒரு நான்கு நூல்கள் படித்திருந்தேன். அதில் அந்த நான்கு நூல்களிலும் ஒரு இரண்டு வார்த்தை ஒரு இரண்டு வார்த்தை மட்டும் மாறி மாறி வந்தது. அது என்னவென்றால், முதல் வார்த்தை மனிதனின் ஒழுக்கம், இன்னொன்று அனைவருக்கும் உணவளியுங்கள் என்று உணவளியுங்கள் என்று வந்தது. நான் வெறும் நான்கு நூல்கள் மட்டும்தான் படித்தேன். ஆனால் அவ்வளவு விஷயங்கள் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வைத்துள்ளேன். ஆனால் எனக்கு முன் பேச வந்திருந்த அனைத்து நண்பர்களும் எனக்கு தெரியாத விஷயங்களை சொல்லியிருந்ததால் அவர்களுக்கு இந்த மேடையில் நன்றியை தெரிவித்து நான் பேச ஆரம்பிக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் வந்து கேட்டார், இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், தெரிந்தவர்க்கும் தெரியாதவர்க்கும் சலாம் சொல்லுதல் என்று, மற்றொன்று உணவளியுங்கள் என்று.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேரவையில் கூறினார், மக்களே, சலாம் சொல்லும் பழக்கத்தை பரவலாக்குங்கள், மக்களுக்கு உணவளியுங்கள் என்று கூறினார். அது மட்டுமா, உறவுகளுடன் சேர்ந்து வாழுங்கள். இரவு நேரம் மக்கள் தூங்கு தூங்கியதும் நீங்கள் எழுந்து தொழுங்கள் என்று கூறினார். இதை நீங்கள் பண்ணால் நிச்சயமாக சுவனமும் செல்வீர்கள் என்றும் கூறினார். மேலும் கூறுவீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது அவர் கூறினார், ஒருவரின் தீங்கால் அயல், அதாவது அண்டை வீட்டார் துன்புறுத்தப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக சுவனம் செல்ல மாட்டார் என்று. நன்மையா தர்மத்தால் பாவங்கள் அழிந்துவிடும் என்று புரிகிறதா உங்களுக்கு? நெருப்பு இங்கிருக்கிறது, இங்கு தண்ணீர் இருக்கிறது. தண்ணீரை நாம் நெருப்பில் மீது ஊற்றினால் அணைந்துவிடும். அதே போல அதே போலதான் தர்மம் செய்தால் நம்முடைய பாவங்கள் அழிந்துவிடும் என்று கூறுகிறது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு ஆடை அணிவிக்கிறாரோ அம்முஸ்லிமுக்கு சுவனத்தில் பச்சை பட்டாடைகளில் இருந்து ஒரு ஒரு உடையை அல்லாஹு தாலா தருவான். ஒரு மனிதன் இன்னொரு முஸ்லிமுக்கு உணவளிப்பாரோ அவை அவருக்கு சுவனத்தில் உள்ள கனிகளை சுவைக்க தருவான். ஒரு மனிதர் இன்னொரு முஸ்லிமுக்கு தாகமுற்ற முஸ்லிமுக்கு தண்ணீர் கொடுக்கிறாரோ அவருக்கு முத்திரை பதிக்கப்பட்ட சுவன மதுவை அல்லாஹு தாலா சுவைக்க தருவார் என்று கூறுகிறேன். ஒரு மூன்று அதனை ஒட்டி ஒரு மூன்று திருக்குறள்கள் மட்டும் இருக்கிறது. அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அகுத்தருவான் பெற்றால் பொருள் வைப்புலி. ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன் கணவர். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பணியை மாற்றுவார் ஆற்றலின் பின் என்று கூறுகிறது ஐயன் வள்ளுவனின் திருக்குறள். ஒரே ஒரு சூரா மட்டும் நான் இங்க சொல்லணும்னு விரும்புகிறேன். அதிகாரம் நூத்தி பனிரெண்டில் சூரா இக்லாஸ். குல்ஹு அல்லாஹு அஹது அல்லாஹு ஸமது லம் யலிது வலம் யுலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. நபியே, நீர் கூறுவீராக அல்லாஹ் ஒருவனே என்று. அல்லாஹ் உன் அல்லாஹ் எவரையும் பெறவில்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எவருமே இல்லை. நான் ஒரு கதையை சொல்லிவிட்டு முடித்துக் கொள்கிறேன். பசி வந்தால் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். வயிற்றில் எடுக்கக்கூடியது மட்டும் பசி அல்ல, வயிற்றை நினைக்கும் போது எடுக்கிறது பசி. வயிறை சாப்பிடும் போது அப்பசி மாறுகிறது. ஆட்சியிலே இருப்பவர்களுக்கு பகுதி என்ற பசி, ஊடகத்தை நடத்துபவர்களுக்கு செய்தி என்ற பசி, கவிஞர்களுக்கு கவிதை என்ற பசி, பேச்சாளர்களுக்கு பரிசு என்ற பசி. நான் பேசிக் கொண்டிருப்பது என்னுடைய பசியை தீர்ப்பதற்காக மட்டும்தான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
கணக்கெடுப்பு எடுக்கப்படுகிறது. நம்முடைய நாடு இரண்டாவது நாடாகும் விவசாய இடத்தில். ஆனால் நம்முடைய நாட்டில்தான் விவசாய நிலங்கள் அதிகமாக உள்ளன. ஐம்பத்தி இரண்டு சதவீதம் விவசாயத்தின் மூலம் நம்முடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடமும் இந்தியாதான். இத்தகைய இந்திய நாட்டில்தான் தினம் தினம் வறுமையின் மூலம் குழந்தைகளும் பெரியவர்களும் செத்து வலியக்கூடிய நிகழ்வும் இந்தியாவில் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, தயவு செய்து உணவை வீணாக்காதீர்கள். உணவு என்பது நமக்கு மிகவும் பெரிய அருட்கொடையாகும், பெரிய பெரிய அருட்கொடையாகும். தயவு செய்து உணவை மட்டும் வீணாக்காதீர்கள். ஒரு சோமானிய நாட்டில் ஒரு கழுகு ஒரு சிறுவனை சுத்தி கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் அந்நாட்டில் பசி, பட்டினி, பஞ்சம், ஏன் நீர் கூட இருக்கிறது. நமக்கு அல்லாஹ் தாலா எல்லா எல்லா நன்மைகளையும் செய்திருக்கா. அதனால தயவு செய்து வீணாக்காதீர்கள். ஏன்னா நம்ம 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 நாட்டுல எல்லாம் இருக்கு, ஆனா சோமானிய நாட்டுல இன்னும் தண்ணி பஞ்சம் அதெல்லாம் நிறைய இருக்கு. அதனால் தயவு செய்து நீரை சாப்பாடை வீணாக்காதீர்கள். என் ஐயா, என்னுடைய பேச்சு மூலம் என்னுடைய பசியை தீர்த்து விட்டேன். உங்களுடைய பசி தீர்ந்து விட்டதா என்று நீங்கள் பரிசு அறிவிப்பீர்கள் தெரியுமா? அப்பொழுதுதான் எனக்கு தெரியும். பந்தியின் உள்ளே பல உணவுகள் காத்து கொண்டிருக்கிறது, ஓர் இலைக்காக, ஒரு ஒருவருக்காக. பந்தியின் வெளியே பல உயிர்கள் காத்து கொண்டிருக்கிறது, ஒரு இலைக்காக, பல குப்பை தொட்டிகளில். அதனால் தயவு செய்து உணவை வீணாக்காதீர்கள் என்று கூறிக்கொண்டு, ஞானத்தில் பிறப்பது அறிவருவி, கல்லில் எழுவது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி. தமிழ் அன்னையும் தமிழின் தொன்மையும் என் பேச்சில் இருக்கும் உண்மையும் துணையாக கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவரையினும் கடமையை செய்வோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அனைத்து பேரையும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.